ஏன்னா என்னுடைய முந்தைய படங்கள்லாம் சரியாக போகாதனால Vijay Sethupathi க்கு இனிமேல் பேனர் ஏற்றினா கூட்டமாக வரப்போகுது அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு முன்னாடி சொன்னதாக என்கிட்ட சொல்லும்போது அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக மகாராஜா பண்ணலை. ஏன்னா அந்த எண்ணத்தில் பண்ணால் அது உருப்படாது. அதனால் அப்படிலாம் யோசிச்சு எதையுமே பண்ணல. சாப்பிட்டதுக்கப்புறம் பேசுறது, அதுவும் வெறும் thanks மட்டும் சொல்கிறது, கண்டிப்பாக உங்களுக்குலாம் ரொம்ப போர் அடிச்சிருக்கும். இது எப்படி உட்காந்து தூங்காமல் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல. முதல்ல அதுக்கே ரொம்ப நன்றி. நடுவில் கையெல்லாம் தட்டி பாராட்டிருக்கீங்க, அது மிக்க நன்றி. இந்த படத்தை கேட்கும்போது ஒரு பெரிய பிரமிப்பும் நம்பிக்கையும் இருந்தது. இது எப்படி சாத்தியமாக போகுது அப்படின்னு ஒவ்வொரு படத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கேள்வி இருக்கும். சரி, நடித்து முடிச்சு பா நடித்து முடிச்சிருவோம். ஏன்னா இப்போ கதை கேட்கும்போது மட்டும்தான் அந்த கதையோட அட்ராக்ஷன்ஸு, அதோட அதோட வேலை செய்ய அந்த கதை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரியும். நடிக்கும்போது தெரியாது, அது வெறும் கால்குலேஷன்ஸ் மட்டும்தான். நடித்து முடிச்சதுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக தெரியாது இது எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகும், ஒரு அஞ்சு பர்சன்ட் தெரியலாம். அப்புறம் வேறு யாரையாவது கூப்பிட்டு வந்து அவங்க பார்த்து எடிட்டரை கேட்டு, எடிட்டர் அசிஸ்டன்ஸ் கேட்டு, இந்த மாதிரிலாம் கேட்டு கேட்டு தான் ஓ இந்த சீன் ஒர்க் அவுட் ஆகுதா, அது புரிஞ்சிருக்கா அப்படின்னு யாரையாவது கேட்டு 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 தெரிஞ்சுப்ப மொழியை. ஆனால் அந்த கேட்குற ஒவ்வொரு பாசியும் மொத்த மாலையாக கற்பனை பண்ணவே முடியாது மனசில். ஸோ ஆனால் ஓரளவு நம்பிக்கையோடு தான் நாங்கள் இருந்தோம். உங்களுக்கு ஷோ போகிற முன்னாடி வரைக்கும் நிறைய பேருக்கு போட்டு காமிச்ச ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு ஆவரேஜ் இல்லை அபோவ் ஆவரேஜில் இந்த படம் வந்து எங்கள் தயாரிப்பாளருக்கு வந்து போட்ட காசை எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தோம். ஏன்னா என்னுடைய முந்தைய படங்கள்லாம் சரியாக போகாதனால இன்னொரு நண்பர் சொன்னார், இந்த மாதிரி என்னோடய படம் ஒரு பேனர் ஏற்றும் போது வந்து Vijay Sethupathi க்கு இனிமேல் பேனர் ஏற்றினா கூட்டமாக வரப்போகுது அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு முன்னாடி சொன்னதாக என்கிட்ட சொல்லும்போது நானும் வந்து ஓ ஒரு வேளை என்னன்னு தெரியல, ஒரு கணக்கெலாம் இருக்கலாம், பட் அதெல்லாம் யோசித்து இந்த படத்தை செய்யலாம் இல்லை. இது எந்த விதமான எமோஷனுக்காகவும் இதை சொல்லவே இல்லை. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து என்னை சுற்றி ஓடிக்கிட்டே இருந்தது. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக மகாராஜா பண்ணலை. ஏன்னா அந்த எண்ணத்தில் பண்ணால் அது உருப்படாது. அதனால் அப்படிலாம் யோசிச்சு எதையுமே பண்ணல. கேள்வி எதையும் நான் எழுப்பவில்லை. என்னை சுற்றி இருக்கவங்க தான் கேள்வி எழுப்புனாங்க, என்னை சுற்றி இருக்கவங்க தான் பதிலும் சொன்னாங்க. அந்த பதிலாக மகாராஜா அமைஞ்சதில் நான் நித்திலனுக்கும் சுதன் சாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் படம் பார்த்து முடித்து அன்றைக்கி நடந்த ப்ரெஸ் மீட்டில் கேள்விலாம் கேட்டு அப்படிலாம் போடணும். அன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா நீங்கள் எல்லாருமே கேள்வி கேட்டாலும் சிரித்த முகத்தோடு சந்தோஷத்தோடு என்னை கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த மூமெண்ட் நாளைக்கு மக்கள் பார்க்க போகிறாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு அந்த இரவு ரொம்ப இனிமையான இரவாக இருந்தது. அது முடிச்சுட்டு போய் அந்த மோஸ்ட்லி நான் பேசினதெல்லாம் உட்காந்து பார்க்க மாட்டேன். என் படம் பார்க்குறது எனக்கு கூச்சமாக இருக்கும். அந்த ஒரு பதினாலு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நினைக்கிறேன், அதை உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு அந்த நேரத்தில் நான் நீங்கள் படம் பார்த்து நீங்கள் அதை வரவேற்ற விதத்தை பார்த்து. ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
உங்களிடம் இதுவரை இருந்த உறவும் இனிமையானது, இனிமேல் தொடரப்போகிற உறவும் இனிமையானது. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. மக்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. உங்கள் ரசனைக்கு ரொம்ப நன்றி. என் மீது வைத்த நம்பிக்கைக்கு நன்றி. இந்த படத்தின் மீது வந்து ரசித்து, முன்னாடி நாங்கள் சொன்ன மாதிரி இந்த படத்தை பற்றின அந்த பிளாட்ஸை மக்கள் கண்ணியத்தோடு மற்றவங்களுக்கு சொல்லாமல் அதை காப்பாற்றவும் நான் நம்பணும். முடிஞ்ச அளவுக்கு கேள்வி கேட்டவங்களும் மக்களும் வந்து இங்கேயும் சரி, நான் ஹைதராபாத்தில் போயிட்டு ப்ரொமோஷன் பண்ணும்போதும் சரி, ஆஃப்டர் ரிலீஸ் இந்த மாதிரி ப்ரொமோஷனுக்கு போகும்போது சரி, சில கேள்விகள் கேட்டால் கதை தெரிஞ்சுக்கிறேன்னு அந்த கண்ணியத்தோடய கேள்வி கேட்டாங்க. ஸோ அந்த அத்தனைக்கும் நன்றி. என் கூட பணிபுரிந்த ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக thanks சொன்னால் எனக்கும் தூக்கம் வருது, நல்லா சாப்பிட்டேன் நான். அதனால் மிக்க நன்றி. அன்புடன் vijay sethupathi. நன்றி.
Thank you so much sir. Sir, எல்லாரும் ஒரு ஃபோட்டோக்காக எழுந்துக்கலாம். யா.
இந்த இந்த ஸ்கிரிப்டுக்காக என்னை கூப்பிட்ட உடனே நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம்தான், எனக்கு இந்த படம் it's okay whether my part is small or big, I don't mind, but I want to be a part of a very very good film. And it made me even happier when he told me that it is an opportunity to work with Sethu sir. So thank you so much for, you know, having me in my thoughts um, for this character. I'm very happy to be part of a very successful film, and more than anything, uh, Sethu sir's fiftieth film, and uh, which you've all accepted wholeheartedly, um, loved, fallen in love with. Um, it's doing uh, phenomenally well even in um, Kerala, which has been giving so many hits um, in recent times back to back. So, um, I, you know, I'm very, very happy when I can go back to my people as well and, you know, have a film that I've done in Chennai, in Tamil, um, that is doing really well amongst the Malayalis. In fact, I got so many calls and messages. Um, I've, I've not received a response like this for any of my films in recent times. So, um, thank you so much uh, for Nithilan, um, uh, you know, for giving me, even though it's a small part, I'm very, very happy to be a part of this film. Um, the whole, I mean, I have also watched Maharaja um, purely from the audience perspective, um, and I have fallen in love with performances. Of course, Sethu sir's is phenomenal. You cannot take your eyes away from his eyes. And, you know, kind of, it, it kind of makes you, um, you, you so, you feel so connected to his character. That's one. But besides that, I, I really enjoyed performances of uh, Singampuli sir. I've never met him before, but he was phenomenal. He was so much fun to watch. Um, in fact, I was, uh, நான் வீட்ல வந்து um, um, அந்த ரிவீல் போர்ஷன்ஸ் இருக்குல்ல, கேமரா வச்சு ஒரு ரிவீல் போர்ஷன் இருக்கு நட்டி சாரோட சேர்ந்து வித் the cops, அந்த போர்ஷன்ஸ் முழுவதும் நான் அப்படியே இமிட்டேட் பண்ணி ஆக்ட் பண்ணிட்டே இருந்தது because my parents just loved it. அவங்க மறுபடியும் வந்து செகண்ட் டைம் போய் பார்த்தேன் மூவி. அப்பதான் நிறைய விஷயங்களை um, Um, first time, you know, தெரியாத நிறைய விஷயங்கள் அப்போ தான் புரிஞ்சிடுச்சு. So there are so many hidden, um, you know, clues மாதிரி, so many hints um, that has been dropped throughout the screenplay of this film, which is so phenomenally been handled. And um, of course, the screenplay, um, and the editing by Philomin and the music, uh, um, Ajaneesh Loknath has done such a phenomenal job. All the actors, every everybody. So I'm so happy to be a part of this um, wonderful team, having delivered such an amazing film, and I can finally happily say that I have one super hit film in my in my kitty in Tamil cinema, because I've always wanted it and I've always longed for it. Uh, so thank you so much for wholeheartedly welcoming me back and uh, for being such a strong support and taking uh, Maharaja to the next level. Thank you so much. Thank you, thank you, thank you.